ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் இன்றைக்கி காலையிலேருந்து வேலை அதிகமாக இருந்துச்சுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடிக்கு நம்ம கீரையை எடுக்கலான்ட்டு நான் நினச்சிட்டு இருக்கிறேங்க. கீரை வந்து இன்னும் எடுக்கலைங்க. தண்ணி கேன் வந்து லோடு பண்ணணும். காலையில் எல்லா கேனும் காலி ஆயிடுச்சுங்க, எல்லாம் போட்டது. அதனால் லோடு பண்ணி வச்சுட்டு நம்ம கீரைக்கு போகணும். இன்றைக்கி டைம் ஆயிடுச்சு. சாயந்தரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமாவாசைனால கம்மியாக நான் காலையில் விற்கிறதுக்கு மட்டும் அளவாக போய் எடுத்துகிட்டு வரலான்னு நான் கூப்பிட்டு சொல்லிட்டுங்க. நீ ஆட்டோ எதிர்பார்த்துருக்கிறேன். ஆட்டோ வந்துச்சுன்னா நம்ம கிளம்பிடுவோனுங்க. ஏதாவது ஒரு தொழில் செய்யணுங்க. செஞ்சால் தான் மனசில் வந்து நிம்மதியாக இருக்க முடியும். நம்ம சும்மா இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த நினப்பே நம்மளை கொன்று போடும். ஒவ்வொருடைய மனிதருக்கும் அவங்க செய்கிற வேலை, அதாவது இப்போ வேலைக்கு கரெக்டாக போயிட்டுருக்காங்க, திடீர்னு ஒரு மாதம் வேலை இல்லைன்னா அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும், அது வந்து எனக்கு தெரியுங்க, நல்லா தெரியும். அதனால் ஏதோ ஒரு வேலையை எல்லாமே தேர்ந்தெடுத்துங்க, நல்லா சம்பாதிங்க, ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்க. சேமிப்பு ஒன்று நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பேன். இப்போ வந்து என்னுடைய சேமிப்பு தான் எனக்கு இப்போ வந்து கை கொடுத்துச்சு. நான் எப்பவுமே கீரை வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்லை தண்ணி கேன் போட்டாலும் சரி, ஒரு நூறு ஐம்பது நான் உண்டியல் மாதிரி சேர்த்திட்டு வருவேன். ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு வேலை இல்லை, ஏதாவது ஒரு இதில் நம்ம போக முடியல, செய்ய முடியலைன்னா அந்த சேமிப்புலேருந்து எடுத்துக்குவேன். அவ்வளோ சீக்கிரம் எடுப்பேன். நானும் போராடி பார்ப்பேன். என்னால் முடியலைன்னா அந்த அப்போ அதுக்கப்புறம் தான் அந்த சேமிப்பவே நான் எடுப்பேன். அந்த சேமிப்பு தான் எனக்கு இப்போ வேலை இல்லைங்காட்டி அது கை கொடுத்துச்சுங்க. அதனால் எல்லாமே கொஞ்சம் சேமிங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. ரொம்ப கஞ்சமாகவும் இருக்க வேண்டாங்க. சிக்கனமானா ஒரு தேவை வந்து நம்மளுக்கு இல்லை அப்படின்னா நம்ம வந்து அதை நம்ம செய்ய வேண்டாம், அதில் சிக்கனமாக இருக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாப்பாடு அன்றைக்கி பாப்பா ஈரோடு கூட்டிகிட்டு போனேங்க. அப்புறம் காலையில் நான் நேரமே எழுந்திரிச்சி கிளம்பிட்டேன், எனக்கு வேலை இருக்குன்ட்டு வந்துட்டேன். அப்புறம் அவங்க சாப்பாடு செய்கிறேன்னாங்க, நான் லேட்டாயிருன்ட்டு நான் பாட்டுக்கு நேரமாச்சுன்ட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் பாப்பா இருந்துட்டு, அப்பா அம்மா சாப்பாடு செய்ய மாட்டாங்களாட்டுக்குது, நீங்கள் கடையிலேயே சாப்பிட்டு போயிருங்கன்னாங்க. ஆனால் நான் வந்து கடையில் சாப்பிடல. சரி வீட்டுக்கு வந்து அவங்க செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்தேன். ஏன்னா நான் வரமாட்டேன்னு ரெண்டு அர்த்தமாக சொன்னனால அவங்க கிளம்பிட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி நான் எங்கேயுமே சாப்பிடல, நான் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டேன். வீட்டுக்கு சாப்பிட்டங்காட்டி எனக்கு வந்து அந்த அன்றைக்கி ஒரு அறுபது ரூபாய் என்னமோ நான் கடையில் சாப்பிட்றது மிச்சமாச்சு. அந்த மாதிரி தான் சேர்த்து வைக்க சொல்கிறேன். முடியாத பட்சத்துக்கு மட்டும்தாங்க நம்ம கடையில் வாங்கி சாப்பிடணும். சும்மா எப்போ பாரு கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்மளால் சிக்கனமாக இருக்க முடியாது. பஸ்ஸுக்கு பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து ஈரோடுக்கு நான் வண்டியில் தான் அதிகமாக போவேன். எங்கள் பாப்பா நாங்கள் எல்லாம் நாலு பேர் போவோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பஸ்ஸில் தான் போகிறோம். அதில் எங்களுக்கு பார்த்திங்கன்னா பெட்ரோலு முந்நூறுரூவா சேவிங் ஆகுது. பஸ்ஸுக்கு டிக்கெட் பார்த்திங்கன்னா நாற்பது நாற்பது நூற்றி இருபது ரூபா. போகிறதுக்கு நூற்றி இருபது, வரக்கு நூற்றி இருபது. எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு அறுபது ரூபா ஐம்பது ரூபா சேவிங் ஆகுது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எதில் நம்ம சேவிங் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பண்ணினோம்னா நம்ம வாழ்க்கையில் நல்லா முன்னேறலாம். அப்புறம் இங்கேயுமே தண்ணிக்கேன்னு பார்த்திங்கன்னா கடைக்கெல்லாம் நான் வந்து வண்டியில் தான் கொண்டு போனேன். அப்புறம் இப்போ தான் புது முயற்சி, நம்ம வண்டியவே எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம ந தூக்கிட்டு போகலாம், நடந்தே தூக்கிட்டு போகலாம், நம்மளுக்கு உடம்புக்கு நல்லா இருக்குன்ட்டு இங்கே பக்கத்தால் இருக்கிறதெல்லாம் எங்கள் வீட்டு பக்கத்தாளுக்கு நான் சுமந்துட்டே கொண்டு போய் போட்டேன். அதுலேயும் எனக்கு ஏதோ ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபாயாவது சேவிங் ஆகுது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து கவனமாக செய்யுங்க. வரவு செலவு பார்த்திங்கன்னா எழுதி வச்சு பாருங்கள். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுது, எப்படி அதை எப்படி நம்ம இப்படியே செய்யலாமா, ஏதாவது பண்ணலாமா அப்படிங்கிறது எழுதி கணக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் பேங்க்லேயோ இல்லை உங்கள் உண்டியிலையோ ஏதாவது சேவிங் பண்ணுங்கள். அப்போ தான் வாழ்க்கை வந்து எதிர்காலம் பிரகாசமாக இருக்குது. நானும் வந்து சேர்த்திக்கிட்டு தான் இருக்கிறேன். எனக்கு கடன் இருக்கிறதுனால என்னால் அவ்வளோக்கா எடுத்து வைக்க முடியல. அந்த கடனை வந்து நான் அடைச்சினாத்தான் எனக்கு சேமிப்பு வந்து அப்படியே இருக்குது. நீ பாப்பா வளர்ந்துட்டுருக்குறாங்க, அவங்களுக்கும் நீ தேவைகள்லாம் செய்யணும். நீ ச வருஷம் பார்த்தீங்கன்னா நீ பத்தா இந்த வருஷம் பதினொன்றாவது, அடுத்த வருஷம் பன்னெண்டாவது, அப்புறம் அவளுக்கு காலேஜ் சேர்த்தோணும். அதனால் நான் ஏதாவது சேவிங் பண்ணால் மட்டும்தான் அவங்கள வந்து நான் காலேஜ் சேர்த்த முடியும். அதனால தான் நீ தீபாவளிக்கு அப்புறம் எல்லாத்தையுமே நம்ம குறைச்சிட்டு சீட்டெல்லாம் அதிகமாக போட்டுக்க அழைச்சிட்டு எல்லாத்தையுமே குறைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு சீட்டை போட்டு விட்டுட்டோம்னா அவங்க காலேஜ் வரும்போது அந்த சீட்டு வந்து முடிஞ்சால் கூட அந்த சீட்டை மறுபடியும் திருப்பி போட்டு அவங்களுக்கு காலேஜ் ஃபீஸு சிரமம் இல்லாத போகலாம். முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய வாழ்க்கையை நான் உணர்ந்தது என்னென்னா, நம்ம வந்து அதிகமாக செலவு தேவையில்லாதெல்லாம் செலவை குறைச்சிட்டு முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக இருங்க. சாப்பிடுங்க. நான் சாப்பிட வேணான்னு சொல்ல, ஆசைப்பட்டால் எது வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க. தேவையில்லாத வாங்கிட்டு வந்து சாப்பாடே பார்த்திங்கன்னா அதிகமாக வாங்கிட்டு வருவீங்க, வீணாக போகுது, தூக்கி வீசு. அன்றைக்கி பரோட்டா அப்படி தான் வாங்கிட்டு வந்தோம். நான் ஆறு பரோட்டா வாங்கிட்டு வந்தேன். எங்கள் வீட்டில் ரெண்டு பரோட்டா தான் சாப்பிட்டாங்க. நான் மூணு சாப்பிட்டேன். அதில் ஒரு பரோட்டா பாஞ்சு ரூபா போச்சு. இந்த மாதிரி தேவையில்லை பசி, அதாவது கம்மியாக வயிற்றுக்கு பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க.
அளவாக சாப்பிட்டாங்க கூட ஒன்றும் பண்ணாது. ரொம்ப அதிகமாக வாங்கிட்டு வந்து திங்க முடியாத வேஸ்ட்டாக அக்கடை வீசாதீங்க. ஒரு பழம் வாங்கிட்டு வந்தால் அதே வேஸ்ட் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு எல்லாம் ஏற்றுக்கு. வயசான காலத்தில் அந்த தெம்பு தான் உங்களை வந்து உறுதியாக்கு. எல்லாமே சொல்லுவாங்க, நான்லாம் அன்றைக்கி ராகி கம்பு சாப்பிட்டனால தான் இன்னுமே நான் திடகாத்தமாக கம்பீரமாக இருக்கிறேன் அப்படின்னு எங்கள் சம்சாரத்தோட பாட்டிங்கோட சொல்லுவா. அப்படியே அன்றைக்கெல்லாம் ராகி களி கம்ம கம்மங்களி தான் நாங்கள் சாப்பிடுவோம், அதனால் நாங்கள் வந்து நல்லா திடகாத்தமாக இருக்கிறோம் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவா. அப்படி அதை நான் கேட்டிருக்கிறேன். அந்த மாதிரி இப்போ நாங்களும் இப்போ பப்பாளி வாங்கிட்டு வந்தோன்னா என்ன பண்ணுவாங்க, இப்போ பாப்பா வந்து நான் சாப்பிட்டுன்னு அவள் பாப்பா, அவள் நான் பாப்பா சாப்பிடுவான்னு பார்ப்பாங்க. இப்படியே அதை விட்டு அதை சாப்பிட மாட்டா. வெட்டியில் இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்குவோம், அக்கடை தான் எறிவோம். மாதுளை வாங்கிட்டு வருவாங்க, அதுவும் அப்படி தான் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அது வீணாக போயிடும். நான் வந்து எனக்கு நேரம் வந்து சாப்பிடுவேன். முதல்ல ஆர்வம் இருக்குங்க, மாதுளை சாப்பிடலாம் இல்லை ஏதாவது பழ வகைன்னு. இப்போல்லாம் எனக்கு அந்த ஆர்வமே இல்லைங்க. எனக்கு திங்கிற வண்ணம் கூட எனக்கு தோண மாட்டேங்குது. பாருங்க, ஒன்றுமே இல்லை வீட்டில். பாப்பா இருந்தானே ஏதோ ஒரு முறுக்கு மிச்சர் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ திங்கிற வண்ணம் கூட எனக்கு தோண மாட்டேங்குது. சோறு திங்கிறோமா, பசியாகுதா, சாப்பிட்றோமா, அப்படி தான் போயிட்டுருக்குது. திங்கிற வண்ணம் கூட நான் எதுவுமே வாங்கி வைக்கிறது இல்லைங்க. இப்போ அவங்க வீட்டில் கேட்பாங்க, அவங்க போய் அளவாக ஒரு ரெண்டு பாக்கெட்டு வாங்கிட்டு வருவாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க. எனக்கு தோணாது. நான் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா லைனில் போயிட்டுருப்பேன், கேன் போடுறது. அப்புறம் பக்கம் குணத்தூர் பக்கம் போனால் அப்படியே வண்டியிலேயே போய் கேனை கொண்டு போய் அங்கேயே போட்டு போட்டு நான் அப்படியே திரும்ப வந்துடுவேன். அதனால் வெளியிலேயே ரவுண்ட் அடிக்கிறதுனால என்னால் எதுவுமே திங்கிற ஒன்று சாப்பிட முடிய மாட்டேங்குது, சாப்பிட்றதுக்கு நேரமும் இல்லை. அதனால் அப்படியே போயிட்டுருக்கு. சாப்பாடு சாப்பிடுவேங்க, காலையில் நேரமாக சாப்பிட்டுக்குவேன். மத்தியானமும் அப்படித்தான் கொஞ்சம் மூணு மணிக்கு தான் சாப்பிடுவேன். அதுவுமே தப்பு தாங்க, ஒரு மணிக்கோட சாப்பிடணும். நான் அப்படி சாப்பிட்ருக்குறேன். இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எல்லாமே வந்து வீடியோ பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நானுமே என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ நல்ல நல்ல வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேங்க. இப்போதைக்கு என்னால் போட முடியல. வெளியிலலாம் நல்ல நல்ல இடம் இருக்குது, போடலாங்க. எனக்கு தீபாவளி வரைக்கும் கொஞ்சம் கழுத்தை நெரிக்கிற இது இருக்குது. அதனால் நான் நல்லா சம்பாதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எதுவுமே வந்து நம்மளால் முடிஞ்சால் பண்ணணும், முடியலைன்னா அதை விட்டுறணும். எதாக இருந்தாலும் சரி, ஒரு சீட்டு போடுறதுனாலும் சரி, ஒரு லோன் போடுறதுனா இருந்தாலும் சரி, நம்மளால் எது முடியுமோ அதை மட்டும் பண்ணிட்டு நம்ம கம்முன்னு இருக்கிறது நல்லது. எல்லாத்துக்கும் வாழ்க வளமுடன். நான் நான் மறுபடியும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாங்க.